தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் அங்கீகாரத்தை தாராபுரத்தில் த.வெ.க வினர் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். தமிழக வெற்றி கழகம் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் தலைவர் விஜய் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். மேலும் மாநாட்டிற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தில் தமிழக வெற்றி கழகம் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தாராபுரம் பழைய நகராட்சி முன்பாக தமிழக வெற்றி கழக மாவட்ட தலைவர் யுவராஜ் மகேஷ் தலைமையில் கவுண்டாச்சிபுதூர் பஞ்சாயத்து தலைவர் திருமதி செல்வி ரமேஷ், மாவட்ட இளைஞரணி தலைவர் ஷேக் பரீத், மேற்கு ஒன்றிய செயலாளர் கௌதம், நகர செயலாளர் சார்லி நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சொர்க்கம் ரமேஷ் முன்னிலையில் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2ஆம் தேதி அன்னைக்கு தளபதி விஜய் அவர்களால் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் 2ஆம் தேதி அன்னைக்கு மக்கள் தமிழக அரசியலில் வந்து ஒரு புது கட்சியோட பெயரை அறிமுகம் செஞ்சாங்க. அதை முறைப்படி இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செஞ்சதுக்கப்புறமா இன்னைக்கு அதை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் வந்து ஒரு அரசியல் கட்சியாக அதை வந்து பதிவு செய்து அரசியல் கட்சியாக போட்டியிடுறதுக்கு அனைத்து அனுமதியும் வழங்கியிருக்குங்கிறதா இன்னைக்கு செய்தி. இதை வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு தளபதி அவர்களால் இன்னைக்கு வந்து அறிக்கை விடப்பட்டிருக்குது. அந்த நிகழ்வை வந்து நாங்கள் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளோட சிறப்பாக இன்னைக்கு பொதுமக்களுக்கு இனிப்பும் பட்டாசு வெடித்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். வர்ற மாநாடு வந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு எல்லா விதிமுறைகளும் தலைமையிலேருந்து மிக விரைவில் வரும். தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர்த்துக்கு மேலே நாங்கள் மாநாட்டில் கலந்துக்க போகிறோம். பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் என்கிற அடிப்படை கொள்கை கோட்பாடோட எங்கள் கட்சி ஆரம்பிக்குது. எல்லா மக்கள் சமம் என்கிற கொள்கை கோட்பாடோட ஒரு சிறப்பான ஆட்சி அமைக்கிறதுக்கு எங்கள் தளபதியினால நாங்கள் எல்லாருமே என்றைக்குமே உறுதுணையாக இருப்போம். இந்த கூட்டம் பன்மடங்கு உயர்த்தி தமிழக மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட எங்களோட வேலையை நாங்கள் இன்னைக்கு தொடங்க ஆரம்பிக்கிறோம். என்னோட பேர் வந்து யுவராஜ் மகேஷ். என்னோட சொந்த ஊர் வந்து பல்லடம். நான் வந்து தாராபுரம் மற்றும் மடத்துக்குளத்துக்கு பொறுப்பாளராக இருக்கிறேன், தலைவராக இருக்கேன். இந்த ஊரில் வந்து கிட்டத்தட்ட நகர ஒன்றியங்களை நிர்வாகிகளை வந்து கட்சி ரீதியாக பிரித்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நிகழ்வு கூட நம்மளோட சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற அனைத்து தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் வந்து சிறப்பாக வேலை செஞ்சுருக்காங்க.